எல்லோருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. ஸ்ரீமதி நிகமாந்த மகா தேசிகாய நமக. நம்ம நாச்சியார் திருமொழியில் பதிமூணாவது பதிகம், அதில் கண்ணன் என்னும் என்று ஆரம்பிக்கிற அந்த பாசுரம் கொண்ட அந்த பதிகத்தில் நாச்சியாரான ஆண்டாள் தன்னுடைய காதல் நோயை தணிக்க வேண்டி தன்னுடைய தோழிகள்கிட்டையும் அங்கே இருக்கிற தாய்மார்கள்கிட்டையும் சில பொருட்களை எனக்கு கொண்டு வாங்க, அந்த பொருளெல்லாம் கண்ணன் உபயோகப்படுத்தின பொருளாக இருக்கும், அந்த பொருளை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து என் மேலே தடவினீங்க தடவுறீங்களோ பூசுறீங்களோ இல்லை வீசுறீங்களோ என்ன பண்ணாலும் என்னுடைய வாட்டம் தணியும் அப்படின்றத இந்த ஆறு பாசுரங்கள் மூலமாக ஒவ்வொரு பாசுரங்கள்லையும் ஒவ்வொன்றும் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறா. இன்னைக்கு இந்த ஏழாவது பாசுரத்தை நம்ம பார்க்கலாம். வெட்டி கருள கொடியான் தன் மீ மீது ஆடா உலகத்து வெற்ற வெறிதே பெற்றதாய் வேம்பே ஆக வளர்த்தாலே குற்றமற்ற முளைதன்னை குமரன் கோலபனை தோளோடு அற்ற குற்றம் அவை தீர அணைய அமுக்கி கட்டீரே. இதுல என்ன சொல்றா பாருங்க. அதாவது இதுல பொருளெல்லாம் எடுத்துட்டு வர சொல்லல, அவனை நினைச்சி நினைச்சி எங்க என்னுடைய மார்பகங்களை இழுத்து கட்டுங்க. ஏன்னா அந்த அதை வந்து திமி அந்த மார்பகங்களை விரிஞ்சு விரிஞ்சு போகுதான் அவனை நினைச்சு நினைச்சி, அதனால இழுத்து கட்டுங்கள் அப்படின்னு சொல்றா. வெற்றி கரு கருள கொடியான் தன், கருள கொடினா கருட கொடி, அதாவது அந்த கருட கொடியின் மீது வெற்றியோட வரானே, மீ மீது ஆடா உலகத்து, அவனுடைய ஆணையை மீறி இந்த உலகத்துல ஒரு பொருள் கூட இயங்காது. நம் அவன் யானை இட்டாதான் இன்னைக்கு ஒரு அரிசியில கூட அதனுடைய யாருக்கு இது போய் சேரணும்னு எழுதி வச்சிருப்பாராம். இன்னைக்கு இந்த சாதம் நமக்கு வேணா நமக்கு தான் இருக்கும், இல்லை தட்டில் சாதம் போட்டுட்டு உக்காந்துருவோம். ஆனா அந்த நிமிஷம் வாயை கூட எடுத்துட்டு போயிடுவோம். பட் சில சமயம் அந்த சாதம் நமக்கு இல்லைன்னு ஆயிடும், அது யாருக்கோ போய் சேரும். ஒரு பொருள் நம்ம கிட்ட வரா மாதிரி இருக்கும், ஆனா ஜஸ்ட் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் அது நமக்கு இல்லாம போயிடும். ஏன்னா மீ மீது ஆடா உலகத்து, அவனுடைய ஆணை மீறி எந்த ஒரு பொருளுமே போய் சேராது. அவன் ஆணையிட்டால் தான் இப்போ நீங்க இதை கேட்கணும், அவன் ஆணையிட்டாதான் உங்களால இதை கேட்க முடியும். வெற்ற வெறிதே பெற்றதாய், அவனை நான் வெறிதே பெற்ற தாய், அதாவது மனதால் பெற்றாளாம் யசோதை. உடம்பால பெற்றவ தேவகி, நான் ஆனா மனதால் பெற்றவள் அந்த யசோதை. வேம்பே ஆக வளர்த்தாலே, ஆனா எப்படி வளர்த்துருக்கா பாருங்க அப்படின்னு திட்டமாட்டோம். அந்த மாதிரி பாரு, எவ்வளவு வேஸ்டா வளர்த்துட்டா பாரு. ஒரு பொம்பளை பொண்ணு இவ்வளவு கஷ்டப்படுறேன், அதை பத்தியெல்லாம் கவலை இல்லாம இப்படி வேப்பங்காயா வளர்த்து வச்சிருக்காளே, வேஸ்டா வளர்த்து வச்சிருக்காளே அந்த யசோதை. குற்றமற்ற முளை தன்னை பாரு, அவனை நினைச்சு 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 ஏங்குறேன் நானு. அவன் மட்டும் குற்றம் குறையில்லை இல்லாதவன் இல்லை, குற்றம் இல்லாதவன் இல்லை, நான் தான் இங்க குற்றம் இல்லாதவள். என்னுடைய கொங்கைகள் தான், என்னுடைய மார்பகங்கள் தான் குற்றம் இல்லாத அவனுக்காகவே இயங்கின்னு இருக்கு. குமரன் கோலபனை தோளோடு அந்த நம் அந்த இளைய மார்பகலை பனை தோளோடு அவன் அவனும் கூட சேரத்துக்கு, அவனுடைய தோள்களோட சோரத்துக்கு அற்ற குற்றம் அவை தீர. அப்படி அது அவன் கூட சேர முடியாது போல இருக்குது. அவனை நினைச்சு நினைச்சு ஏங்கிறதால என்னுடைய மார்பகங்கள்லாம் பெரு வீங்கி கிடக்கிறது. அப்படிப்பட்ட இந்த மார்பகங்களை அணைய அமுக்கி கட்டீரே, நல்லா இழுத்து பிடிச்சி கட்டிடுங்க, அவ்வளவுதான், கொஞ்சமாவது என்னுடைய தாபம் அதனால குறையும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாசுரத்துல சொல்லியிருக்கா. வெற்றி கருள கொடியான் தன் மீ மீது ஆடா உலகத்து வெற்ற விரிதே பெற்ற தாய் வேம்பே ஆக வளர்த்தாலே. குற்றமற்ற முளை தன்னை குமரன் கோலப்பனை தோளோடு அற்ற குற்றம் அவை தீர அணைய அமுக்கி கட்டீரே. அவன் வரலனா இந்த மார்பகங்களால என்ன பயன்? இதை நல்லா இழுத்துட்டு போய் கட்டுங்க. ஒன்று அந்த சான்ஸு. சப்போஸ் அவன் எங்க இருக்கிறானோ அவன் கூட என்ன இழுத்து கட்டி விட்டுருங்க. இப்படின்னு பண்ணிக்கலாம், இப்படியும் பண்ணிக்கலாம். என்ன வேணும்னா அர்த்தம் இதுக்கு நம்ம எடுத்துக்கலாம் இந்த பாசுரத்துக்கு. இதுதான் ஏழாவது பாசுரம். இதை நல்லா அனுபவிச்சு சேவிக்கும் பொழுது இதுல காமம் அதையும் தாண்டி பெருமாள் கிட்ட இருக்கிற அந்த கைங்கரிய பாவம் தான் இதுல மிஞ்சி இருக்கும். அதனால அந்த பாவத்தோட நம்ம இந்த பாசுரங்களை சேவிக்க சேவிக்க நாமளும் நிச்சயமாவே ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி நம்ம அவனோட அவன் ஒருவன் தான் புருஷோத்தமன், அவன் தான் புருஷார்த்த குணங்கள் கொண்டவன். நாம் எல்லாருமே அவனுக்கு அணுக்க தொண்டர்கள் தான். அதனால நம்ம எல்லாமே பெண்மை அவனுக்கு பெண்மையின் வடிவங்களாக தான் இருக்கிறோம். ஆனால் ஏன்னா பர்சன்டேஜ் தான் மாறுது. அதனால இந்த பாசுரங்களை ஒவ்வொன்றா அனுபவிச்சு இதில் நம்ம சந்தோஷப்படுவோம். இதில் மற்றவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுப்போம். நமக்கு தெரிஞ்ச பல விஷயங்களை எல்லாருக்கும் நம்ம சொல்லுவோம். நன்றி, வணக்கம். Malathy Raghavan, Kanchipuram.